நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான்காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் ஓயாது ஒலித்து கொண்டு இருக்கின்றது. எப்போதும் கேளுங்கள், தாருங்கள், ஆதரவை காத்திருக்கின்றோம். இந்த Canadian Tamil காற்று, இந்த வான்காற்று ஊடாக வந்து அடுத்து வீச வருவது ஒரு கவிதை. மாவீரர் நாளுக்காக தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் அன்பு ஆர்ஜி கவிஞர் தயாளினி சிவநாதன் அவர்கள் எழுதியது. அந்த கவிதைக்கு குரல் கொடுப்பது ஆர்ஜி மோகன், அதாவது நான். இப்போது கவிதைக்குள் செல்கின்றேன். எல்லையில் நின்ற தினம் எம்மினம் காத்த வீரர்கள், அல்லல் கண்டும் ஓயாது அடிமை விலங்கு உடைத்த வீரர்கள், கல்லறையில் கண்மூடி உறங்கும் கனவு தியாகிகள் மேன்மை, எல்லையில்லா தமிழின் பற்றும் என்றுமே உங்களை உயிர்ப்பித்திடும். எல்லையில் நின்று தினம் எம்மினம் காத்த வீரர்கள், அல்லல் கண்டும் ஓயாது அடிமை விலங்கு உடைத்த வீரர்கள், கல்லறையில் கண்மூடி உறங்கும் கனவு தியாகிகள் மேன்மை, எல்லையில்லா தமிழின் பற்றும் என்றுமே உங்களை உயிர்ப்பித்திடும். தாய கனவோடு புறப்பட்ட தமிழினத்தின் வித்துக்கள் எம்மா வீரர், காயங்கள் கண்டும் பின் வாங்காது களத்தினில் தம்மை விதைத்தவர், ஓயாத போரிலே ஒதுங்கி நிற்காது உறவுகள் வாழ்வுக்கு காவல் ஆனவர்கள், தீயினிலே வெந்தாலும் எங்கள் வீரர்கள் வெற்றிக்கு அழிவதில்லை. தாய கனவோடு புறப்பட்ட தமிழகத்தின் வித்துக்கள் எம் வீரர், காயங்கள் கண்டும் பின்வாங்காது களத்தினிலே தம்மை விதைத்தவர், ஓயாத போரினிலே ஒதுங்கி நிற்காது உறவுகள் வாழ்வுக்கு காவல் ஆனவர்கள், தீயினிலே வெந்தாலும் எங்கள் வீரர்கள் வெற்றிக்கு அழிவதில்லை. பெற்றவர் உற்றவர் பாசங்கள் துறந்து மண்ணுக்காய் விதைத்தவர்கள், நற்றவ குழந்தைகள் என்றும் நாட்டுக்காய் உயிர் நீத்த தெய்வங்கள், சுற்றி வரும் பசியை கூட துறந்து போரிட்ட எம் வீரர்கள், சற்றும் தளரவில்லா மனத்தோடு சரித்திரம் படைக்க புறப்பட்டவர்கள்.
பெற்றவர் உற்றவர் பாசங்கள் துறந்து மண்ணுக்காய் விதைத்தவர்கள் நற்றவ குழந்தைகள் என்றும் நாட்டுக்காய் உயிர் நீத்த தெய்வங்கள். தொற்றி வரும் பசியை கூட துறந்து போரிட்ட எம் வீரர்கள் சற்றும் தளரவில்லா மனத்தோடு சரித்திரம் படைக்க புறப்பட்டவர்கள். சொந்த மண்ணில் சுதந்திரம் தேடியே சுந்தர வீரர்கள் வந்த போரை எதிர்த்து நீயும் விதையாகி போய்விட்டாய். நந்தவன பூக்கள் போல நாளும் உம்மை பூசிப்போமே, சிந்திய குருதிக்கு என்றுமே செப்பிய மொழி உண்மை காண்போம். சொந்த மண்ணில் சுதந்திரம் தேடியே சுந்தர வீரர்கள் வந்த போரை எதிர்த்து நீயும் விதையாகி போய்விட்டாய். நந்தவன பூக்கள் போல் நாளும் உம்மை பூசிப்போமே, சிந்திய குருதிக்கு என்றுமே செப்பிய மொழி உண்மை காண்போம். மண்ணுக்குள் விதைத்த மாவீரர் எம் நெஞ்சிலே வைத்தோம். கண்ணுக்குள் அவர் நினைவுகள் நாம் என்றும் கண்டு வணங்கினோம். உண்மைகள் உரைக்க நீங்கள் உயிர் பெற்று வருவீர்கள் நம்புகிறோம். புண்ணியம் தேடி வைத்தீர்கள் பூமியில் விதைத்த மாவீரர்கள் நீங்கள். மண்ணுக்குள் விதைத்த மாவீரர் எம் நெஞ்சிலே வைத்தோம். கண்ணுக்குள் அவர் நினைவுகள் நாம் என்றும் கண்டு வணங்கினோம். உண்மைகள் உரைக்க நீங்கள் உயிர் பெற்று வருவீர்கள் நம்புகிறோம். புண்ணியம் தேடி வைத்தீர்கள் பூமியில் விதைத்த மாவீரர்கள் நீங்களே. கார்த்திகை என்றதும் கண்ணுக்குள் கலங்கி நிற்கின்றோமே நாமும். பூத்திறமை எங்கள் கண்முன் வந்து வந்து நினைவை மீட்டுகிறது. பார்த்திருந்த விழிகள் இன்னும் மூடவில்லை. உங்கள் வரவிற்காய் காத்திருக்கின்றோம். கல்லறை உடைத்து கண் விழித்து பார்த்திடுங்கள். கார்த்திகை என்றதும் கண்கள் கலங்கி நிற்கின்றோமே நாமும். போர்த்திறமை எங்கள் கண்முன் வந்து வந்து நினைவூட்டி மீட்டுகிறது. பார்த்திருந்த விழிகள் இன்னும் மூடவில்லை. உங்கள் வரவிற்காய் காத்திருக்கிறோம். கல்லறை உடைத்த கண் விழித்து பார்த்திடுங்கள்.
நன்றி நன்றி கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். இந்த கவிதையை தொடர்ந்து வருகின்ற பாடல் வரிகள் கனேடிய தமிழ் காற்றினால் தயாரிக்கப்பட்ட வரிகள். மீண்டும் சந்திப்போம். இது ஆர் ஜி ஆர் மோகன்.
தமிழீழம் என்ற கனவு கண்ட மாவீரரே, தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். எங்கள் தேசம் அதை வென்றிடுவோம், எழுந்து வாருங்கள். கார்த்திகை என்றதும் கண் முன்னே நிற்பவர் கல்லறை தெய்வங்களே. பூத்திடும் மலர்களில் நாம் என்றும் காண்போம் உங்கள் முகங்களை. நீத்த உயிர் நிம்மதி கொண்டிட எம்மண் சுதந்திரம் காண்போமே. காத்திருந்த கனவு நனவாகும் உங்கள் உறுதி தியாகத்தில். தமிழீழம் என்ற கனவு கண்ட மாவீரரே, தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். எங்கள் தேசம் அதை வென்றிடுவோம், எழுந்து வாருங்கள். தீபங்கள் ஏற்றி நாமும் தேடுகிறோம் உங்களை. காலங்கள் தரும் பாடங்கள் கற்றிட வாருங்கள் எழுந்து. தாயகம் எங்குமே மணியோசை உங்கள் காதில் விழுகின்றதா? தாயவள் கண்ணீரும் உங்கள் கல்லறை நனைப்பது அறிவீரா? தமிழீழம் என்ற கனவு கண்ட மாவீரரே, தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். எங்கள் தேசம் அதை வென்றிடுவோம், எழுந்து வாருங்கள்.
சாவென்ற ஒன்றை நம்புமோ எங்கள் தாயக வீரர் உங்களில் பூவொன்றாய் பூத்து தினம் புன்னகை புரிவது நீங்கள் தானோ? நாளின்று உங்களுக்கானதால் நாம் இன்று கண்மூடி கசிந்து நிற்கிறோம். விழி திறந்து ஒரு கணம் நீங்களும் எங்கள் முன் வந்து நின்றிடுங்கள். தமிழீழம் என்ற கனவு கண்ட மாவீரரே, தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். தலை நிமிர்ந்து நின்றிடுவோம், எழுந்து வாருங்கள். எங்கள் தேசம் அதை வென்றிடுவோம், எழுந்து வாருங்கள்.